அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி வாராகியம்மன் வழிபாடு குறித்து தான். ஏற்கனவே நேத்தே கடன் தீர்க்கும் ஒரு அற்புதமான தீப முறை குறித்து வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கிறேங்க. அற்புதமான பதிவு, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அந்த தீபத்தை வந்து ஏற்றிடலாம். அதன் மூலமாக நம்முடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும், மேலும் நோய் தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடு அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவுலையும் அதி அற்புதமான இந்த பஞ்சமி நாளில் செய்ய வேண்டிய பணவரவிற்குண்டான ஒரு பரிகாரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு நேத்தே வந்து சொல்லியாச்சு. இப்போ கடன் தீரணும் அப்படின்னா பணம் வந்து சேரணும் இல்லையா? பணம் சேர்ந்துச்சுனாவே நம்முடைய கடன் பிரச்சனை வந்து நீங்கிடும். இப்போ ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான். இருந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். முதல்ல பஞ்சமி திதி என்னைக்கு தொடங்குது, எப்போ முடியுது, திதி நேரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை காலையில் நமக்கு எட்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தேய்பிறை பஞ்சமி திதியானது தொடங்குது. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி பத்து நிமிடங்களுக்கு முடியுது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நமக்கு குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய வியாழக்கிழமையும் இருக்குது, ஆதிசக்திக்கு உரிய வெள்ளிக்கிழமையும் இருக்குது. இந்த ரெண்டு நாள்லேயே நீங்கள் தாராளமாக தேய்பிறை பஞ்சமி வழிபாடு வந்து செய்யலாம். ஆனால் நீங்கள் வியாழக்கிழமை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நம்முடைய வாராகி அன்னைக்கு மாலை நேர வழிபாடு அப்படிங்கிறது தான் மிகவும் சிறந்த நேரமாக வந்து சொல்லுவாங்க. இரவு நேரம் ஆக ஆக அம்மனுடைய சக்தி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு சிலரால் மாலை பூஜையை வந்து செய்ய முடியாது, ஏன்னா வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டாக வருவாங்க. அவங்கெல்லாம் வந்து காலையில் வழிபாடு செய்யணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆடி வெள்ளிக்கிழமையாக நமக்கு வருது இல்லையா, அதனால் அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொன்ன மாதிரி ஆடி வெள்ளி வழிபாடு செஞ்ச மாதிரியும் இருக்கும், தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செஞ்ச மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு எந்த கிழமை தோதுபடுதோ அதை நீங்கள் தேர்வு செஞ்சு மறக்காமல் இந்த ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செஞ்சுடுங்க. அதுவும் இந்த முறை வந்திருக்கக்கூடிய இந்த தேதி பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே அம்சமானது அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன் பிரச்சனையை வந்துட்டு சீக்கிரமாகவே தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை அந்த இருபத்தி அஞ்சாம் தேதின்னு சொன்னேன் இல்லையா, அதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் ஃபைவ்னு ஆட் பண்ணும்போது நமக்கு செவன்னு கிடைக்குது, அதாவது ஏழுன்னு கிடைக்குது. இந்த ஏழுங்கிறது தான் கேது பகவானுக்கு உரிய எண். கேது பகவான் தான் நம்ம இந்த போல கடன் பிரச்சனையில வந்துட்டு சிக்க வைப்பவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தின் ஒன்பதாம் தேதி. இந்த ஒன்பதுங்கிற எண் எந்த கடவுளுக்கு வரும்னு உங்களுக்கே வந்து தெரியும். அதாவது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய எண். அப்போ ஒரே நாள்லயே நமக்கு கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி இருக்குது, கடன் பிரச்சனையை தரக்கூடிய இந்த கேதுவுக்குரிய எண் இருக்கு, அந்த பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணும் இருக்கு. அதனாலதான் இது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு வந்து சொன்னேன். ஏற்கனவே ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போலதான் இந்த கடன் பிரச்சனையில சிக்கி இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆடி மாதத்துல செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் தேடி போய் அந்த கடனை அடைக்கிற அளவுக்கு பணத்தை வந்து சேர்த்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால யாருமே வந்து தவற விடாதீங்க. பொதுவாகவே தேய்பிறை பஞ்சமி நாளில் தேங்காய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாகவே நம்ம வச்சுட்டு வரோம். ஏன்னா அதிசக்தி வாய்ந்த வழிபாடு பரிகாரம்னு பார்க்கும்போது இந்த தேங்காய் தீபத்தை வந்து சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் சென்று இதை வந்து ஏற்றி வைப்பாங்க. சில பேர் வந்து வீடுகள்லையும் வந்து ஏற்றி வைப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட கோரிக்கையை முன் வச்சு உங்களுக்கு இத்தனை முறை வந்து நான் தேங்காய் தீபம் ஏற்றுறேன், எனக்கு இந்த விஷயத்தை வந்து முடிச்சு கொடுங்கன்னு நீங்கள் அம்மன் முன்னாடி வச்சிட்டீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அதை சீக்கிரமாகவே, அதாவது நீங்கள் ஒரு ரெண்டு மூன்று முறை தேங்காய் தீபம் ஏற்றுவதற்குள்ளாரியே வந்துட்டு நிறைவேற்றி தந்துருவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு அஞ்சு தேய்பிறை பஞ்சமின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு பஞ்சமிலேயே உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறிடும். அந்த மாதிரி நிறைவேறினாலும் நீங்கள் அஞ்சு தேய்பிறை பஞ்சமியும் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வழிபாடுன்னு பார்க்கும்போது இந்த தேங்காய் தீப வழிபாடை வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்றினாலும் சரி, கோவில் ஏற்றினாலும் சரி, இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் ஒரு சில சகோதரிகள் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் தீபம் ஏற்றுவதற்கு தயங்குறாங்க, பயந்துக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வேற ஏதேனும் தீப முறைகள் நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, ஏன் நேற்று கூட சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தீபத்தை கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு ஏற்றலாம். எந்த தீபமாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது காணாமல் போகும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல வந்து பணவசியம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இது எப்படி ஏற்றணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இப்போ வந்து நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்றுவதாக இருந்தால் உங்களுக்கே வந்து தெரியும். ஒரு வாழை இலையோ ஒரு பெரிய தாம்பாளத்தட்டோ எடுத்துக்குவீங்க, அதில் பச்சரிசி கொட்டி வச்சுக்குவீங்க. ஒரு தேங்காயை சரிபாதியாக உடச்சிட்டு அந்த தண்ணீரை கீழே விட்டுட்டு தேங்காயின் வெளிப்புறத்தில் மஞ்சள் பூசி உள்ள நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவீங்க. இது உங்களுக்கே வந்து தெரியும். இந்த மாதிரியும் நீங்கள் வந்துட்டு பண்ணுங்கள். இல்லை சாதாரண தீபம் ஏற்றினாலும் சரி, அந்த விளக்கை வந்துட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க.
கண்டிப்பாக வந்து மஞ்சள் நிற திரி போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது இந்த முறை சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால் தவறாமல் மஞ்சள் நிற திரி பயன்படுத்துங்க. நீங்கள் தேங்காய் தீபம் ஏற்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தேங்காயின் வெளிப்புறத்தில் குங்குமம் தொட்டு ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைங்க. நான்கு திசைகள்லேருந்தும் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சின்னம்னு வந்து சொல்லுவாங்க. தேங்காய் தீபம் ஏற்றுவதாக இருந்துச்சுன்னா தவறாமல் வந்துட்டு ரெண்டு தேங்காய் முடியிலையும் அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வந்து நீங்கள் குங்குமம் கொண்டு கண்டிப்பாக வந்துட்டு வரைங்க. நல்ல வந்து பணவரவு வந்து ஏற்படும். சரி, இப்போ வந்து நீங்கள் தீபமெல்லாம் ஏற்றிட்டீங்க. அந்த தீபத்துக்கு பக்கத்தில் கட்டாயம் வந்து நீங்கள் பூக்கள் வைங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. எப்போதுமே பஞ்சமி வழிபாடு மற்றும் பரிகாரத்துக்கு இந்த அஞ்சு ரூபாய் இல்லாமல் நான் சொன்னதே கிடையாது. ஏன்னா இந்த ஐந்துங்கிறத பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு நாணயம்னு சொல்லலாம். மேலும் நம்முடைய வாராகி அன்னை அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய நாயகி அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் பஞ்சமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமியிலிருந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. அதனால் இந்த இடத்துல ஐந்துங்கிறது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால் கண்டிப்பாக அந்த ஒரு காசை வந்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு தொடச்சிக்கோங்க. அதன் பிறகு நமக்கு முக்கியமாக ஒரு பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு தாங்க. இந்த வசம்பை பற்றி நிறைய வீடியோக்களில் நான் நிறையவே வந்துட்டு சொல்லிட்டேன். நல்ல ஒரு பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடிய பொருள் இந்த வசம்பு. நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே பண வரவு வந்து அதிகரிக்கும். இது வரைக்கும் இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஒரு துண்டு பெருசாக எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அதை ரெண்டாக வந்து உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு ஒரு துண்டை வந்து நீங்கள் இந்த அஞ்சு ரூபாய் காசு மேலே வந்து வச்சுக்கோங்க. இன்னொரு துண்டு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டோ இல்லை உங்கள் வீட்டில் சின்னதாக வந்து அந்த ஜீரகம் மிளகு பொடி பண்ணுற கல் இருக்குது அப்படிங்கும்போது அந்த கல்லில் கொட்டியோ இதை வந்துட்டு ஓரளவுக்கு பொடி மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. கொர கொரன்னு பொடி மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் தேங்காய் தீபமாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக ஐந்து அகல் விளக்கு ஏற்றுனீங்கனாலும் சரி, இல்லை நேற்று நான் சொன்ன பரிகார தீபம் ஏற்றுனீங்கனாலும் சரி, எந்த தீபம் ஏற்றினாலும் சரி, அதில் வந்துட்டு கொஞ்சம் இந்த வசம்பு பொடியை வந்து அவசியம் வந்து நீங்கள் தூவி விடுங்க. நல்ல ஒரு செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும், பணம் வந்து நல்லா சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ தேங்காயில் வந்து இந்த பொடியை தூவி விட்டுட்டோம் அப்படிங்கும்போது அந்த தேங்காயை வந்து நாங்கள் குளிர்ந்த பிறகு சமையலுக்கோ இல்லை சாப்பிடவோ வந்து பயன்படுத்துவோம். அப்போ எங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடாதா, அது உள்ளே எடுத்துக்கும் போது எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிராதா அப்படின்னு வந்துட்டு கேட்பீங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே வந்துட்டு கிடையாது. இது வந்து உரைப்பான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த வசம்பு வந்து நம்ம இன்டேக்காக, அதாவது உணவுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த ஜீரண சக்தியெல்லாம் வந்து நல்லா வேலை செய்யும், நல்ல ஒரு ஆரோக்கியம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் சின்ன குழந்தைங்களுக்கு கூட அதை வந்து உரசி அதை வந்து நாக்கில் வந்து தடவி விடுவாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது, மருத்துவ குணம் கொண்டதுன்னு பார்க்கும்போது இந்த வசம்பை வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் தேங்காய் தீபத்தில் போட்டாலும் தயங்காமல் நீங்கள் அந்த பொடியோடு சேர்த்து தேங்காயை சாப்பிடலாம், எந்த தவறுமே கிடையாது. சரி, இந்த தேங்காய் தீபம் பார்த்தீங்கன்னா நம்ம குளிர வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
அதுவே வந்து தானாகவே மலையேறட்டும் அப்படின்னு வந்து விட்டுருங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த விளக்கெல்லாம் குளிர்ந்த பிறகு அந்த அஞ்சு ரூபாய் மீது ஒரு வசம்பு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய பீரோ, பர்ஸ் இதில் எங்கேயாவது வந்து செலவு பண்ணாத இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. இந்த வசம்பு எங்கே இருக்குதோ அங்கே வந்து செல்வம் வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இதை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தின அஞ்சு ரூபாயோட சேர்த்து வச்சுருக்கோம். மேலும் இந்த வசம்பும் வந்து பூஜையில் இடம் பெற்றிருக்குது. அப்போ இதனுடைய சக்தி அப்படிங்கிறது அதிசக்தியை வந்து மாறி இருக்கும். அதனால் இதை நீங்கள் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. ஒரு ஆறு மாதம் கழித்து இது ஏதாவது பூச்சிகள் வந்துருச்சு இல்லை வண்டு அரிச்சிருச்சு அப்படிங்கும்போது இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுக்கலாம். இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கும்போது சேர்த்து வாங்கிக்கலாம். மறக்காமல் இந்த ஆடி பஞ்சமிக்கு இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.